டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
அவருடைய ஃபோன்ல இருந்து ஃபுல்லாக கேட்டு வழக்கத்துக்கு மாறா வந்து ரொம்ப சவுண்டாக பேசுறீங்க, என்ன ரீசன்?
ஓகே, இது என்ன செய்யணும்னு சொன்னால் சேர்வை பாருங்க, இது எடுக்கிறீங்க, எடுத்து வாயில் வைக்கிறோம், கன்னத்தில் அதக்கிக்கிறோம், அதக்கிக்கிட்டு இதை அப்படியே குடிக்கிறோம். இது வந்து காப்பி கொட்டையை வந்து சூடாக்கி தரக்கூடிய ஒரு வகையான சுவையான பானம். இது லிமிட்டெட், இவ்வளோ தான் கொடுப்பாங்க.
குடிக்கிறதுக்கு உங்களுக்கு கத்துறாது.
பார்த்தீங்களா?
கொஞ்சம்.
வாயில் வச்சுக்கோங்க. இன்னும் கொஞ்சம் ஊற்றுங்க குடிக்கி.
அந்த இது எங்க புகை இருக்குது? அது இல்லையா? ஏன் இப்படிலாம் உட்காந்துட்டு அது இல்லைன்னா எப்படி?
அப்படியே குடிங்க. நல்லா கிரியேட்டர் இல்லை.
ஏதோ அரபியில் பேசுங்க. சொல்லுங்க, அரபியில் சொல்லுங்க. ஜவஹர்லால் என்ன பண்ணாரு?
எனக்கு
நான் ஆடியோ கட் பண்ணிடுவேன் சொல்லிட்டான். ஒன்லி மியூசிக் போடணும்.
இன்னொரு டம்ளர், அது அந்த சின்ன டம்ளர் எடுங்கம்மா, போதும். அதாவது
ஒட்டகப்பாலா?
என்ன
எப்படி இருக்கு இந்த ஒட்டகப்பால்?
ஒட்டகப்பால் எப்படி குடிக்கணும்?
ஒட்டகப்பாலை
ஒரு நிமிஷம். முதல் கட் பண்ணு, கட் பண்ணு.
அதிகம் ஒட்டகப்பாலை பாருங்க, உஷாரா இதுங்க, வாயில் வைங்க.
எடுத்து.
10:30 மணிக்கு கறந்த பால் தானே இது?
இதில் வைக்கிறீங்களா? வாயில் வச்சுருங்க.
இப்போ கறந்தது தான்.
இரு, இருங்க, எப்படி வச்சுக்கணும்?
மூஞ்சி வந்து வேற யாரோ நான் உனக்கு
வாயில் அதட்டிங்க கன்னத்தில்.
ஆ சரி.
காட்டுறேன், அப்படியே ஜெராக்ஸ் மாதிரி இல்லைன்னா
கருணா சார், கருணா சார், இப்போ என்ன தெரியுமா?
பாருங்க,
இதை வாயில வச்சுக்கணும். எப்படி வச்சுக்கணும்?
கன்னத்தில் அதக்கணும்.
இங்க வச்சுட்டு ஒட்டகப்பாலை
ஒட்டகப்பாலை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக டிப் பண்ணி குடிக்கணும்.
அவ்வளோதானா?
அவ்வளோதான்.
டிகாஷன்லாம் தேவையில்லை.
ம்
அதாவது இல்லை இல்லை, இது எப்படி ஃப்ரெஷ்ஷாக கறந்து கொண்டு வர்றீங்க?
ஃப்ரெஷ்ஷாக கறந்து அது 11:30 மணிக்கு வந்துச்சு எனக்கு.
எவ்வளோ நேரம் ஆகுது கறந்து? ஒரு 1.5 மணி நேரம் ஆச்சு கறந்து.
சூடு பண்ணலையா?
சூடு பண்ணிட்டாங்க. அப்படிதான் குடிக்கணும்.
பச்சையாவா?
ஆமாண்ணா,
அப்படிதான் குடிக்கணும்.
அதாவது சின்ன வயசுல நான் எங்கள் வீட்டிலலாம் மாடு இருக்கும்போது அதே மாதிரியாக ஃப்ரெஷ்ஷாக கறந்து எங்கள் அம்மா தருவாங்க.
அப்படிதான் குடிக்கணும். சூடாக கறந்தா இன்னும் நல்லா இருக்கும்.
10 நிமிடம் கூட ஆகாது. அதே போட்ட ஒரு அனுபவம் என்னன்னா, ஒட்டகத்தில், ஆமாம்,
ஒட்டகம் வெளியே தானே
அவங்களுக்கு
இன்னொன்று போடணும் வாயில.
ஒட்டகப்பாலை ஒரு ஃப்ரெஷ்ஷாக குடிக்கிறோம். இதில் என்ன சிறப்புன்னு எல்லாரும் என்ன சொன்னா, அபரிதமான மருத்துவ குணம் இருக்கு இந்த பாலில். குறிப்பாக சர்க்கரை வியாதியை கட்டுப்படுத்தக்கூடிய குணம் இதில் இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த பாலை வந்து சொல்கிறாங்க. நல்லா இருக்கு.
பச்சையா கொஞ்சம் சூடு பண்ணா
சூடு பண்ணி குடிக்கலாம்.
சூடு பண்ணி
ஒட்டகப்பாலை பச்சையா குடிக்கலாம்.
அது பானம் பண்ணி வர்றது சூப்பர் மார்க்கெட் இல்லை.
சக்கரை எதுவுமே வேணாம். அப்படியே குடிக்கலாம்.
100% ஃப்ரெஷ். எப்படி இருக்கு? சாதாரணமாக தானே இருக்கு.
ஆட்டுப்பாலும் ஒரு கிளாஸ் தரேன். டிஃப்ரெண்ட் ஏதாவது சொல்லுங்க.
யார் ஆட்டுப்பால் தான்? சரி தம்பி.
ம்.
கறந்து நான் அதான் ஐடியா பண்ணேன்.
ஆனால் அதுக்கு 4 மணி வரையும் வெயிட் பண்ணணும்.
தனியரசு நாங்கெல்லாம் அப்படி ஒன்றா போனா சாப்பிட்டோம். தம்பி, ஒரு ஒட்டகத்துல ஒரு முறை ரெண்டு முறை தானே பால் கறக்குறீங்க? காலை ஒன்று மாலை ஒன்று. ஒரு ஒட்டகத்துல அதிகபட்சம் எவ்வளவு எத்தனை லிட்டர் கறக்க முடியும்?
ஒரு நாளைக்கு குறைஞ்ச ஒரு வேளைக்கு 8 லிட்டர் வரைக்கும் கறக்கும்.
8 லிட்டர். ஆனா கவுச்சி இது இல்லை.
இது பின்னாடி இருக்கு, வாங்க.
எதுவுமே இல்லை.
இப்போ பசுப்பாலை கவுச்சி இது வரும்.
ஆட்டுப்பால் எடுத்துட்டு வரேன், அதே பால்.
ஆட்டுப்பால்லையும் ஒரு கவுச்சி.
இதில் முழுக்க முழுக்க கொலஸ்ட்ரால் ஃப்ரீ, கொலஸ்ட்ராலே கிடையாது இதில்.
இன்னொன்று இந்த மொச்சை அடிக்கிறது கவுச்சி அடிக்கிறது எதுவுமே இல்லை பாருங்க.
இந்த பால் கறக்கும் போது நம்ம ஊர்லலாம் அந்த செண்பகமே செண்பகம் பாட்டு பாடி கறக்கலாம், அந்த மாதிரி.
அப்படியே ஒட்டகமே ஒட்டகம்.
இது வந்து நம்ம நாட்டாட்டு ஒட்டகம் இருக்குல்ல, ஆடு இருக்குல்ல, நாட்டாடு, அதோட பால்.
இது வந்து ஆட்டுப்பால்.
ஆட்டுப்பால்.
காந்தி கொடுத்த
இல்லை.
ஆனா கொஞ்சம் டிஃப்ரெண்ட் பண்ணுறது.
ஒட்டக பால் குடிக்கும்போது
வேணாம். தம்பி கலக்கி
ஒட்டகப்பால் சுவையை வந்து அனுபவிக்கிறோம். மதிய விருந்துக்கு பிறகு நம்ம ஆட்டுப்பால் குடிப்போம்.
எனக்கு ஒண்ணுமே புரியல, கவுச்சி வாசனை இல்லை,
எதுவும் கிடையாது.
எதுவுமே இல்லை.
ஒரு மாதிரி கொமட்டவும் இல்லை.
இல்லை.
இன்னொன்று சொல்றாங்க பார்த்தீங்களா, கொலஸ்ட்ரால் ஃப்ரீங்கிறாங்க பாருங்க, ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. ரொம்ப டேஸ்டா இருக்கு.
சர்க்கரை இல்லை, ஒண்ணுமே சூப்பரா இருக்கும்.
இன்னொரு பேசுறேன். ஏங்க, வித்தியாசமான அனுபவமா இருக்கா தெரியல.
அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
டிஸ்டர்ப் ஆகும்.
ஒரு 10 நாள் ஒரு வாரத்துக்கு மேலே 10 ஒட்டகத்துக்கு
அப்படியா?
அது கூடவே நின்று பக்கத்தில் நடிச்சுக்கிட்டுலாம் இருந்தேன். பட் எவனும் பால் கறந்து கொடுக்கும்.
ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக கொடுக்குது.
இப்போ வேணா கறந்து வேணாலும் கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஏன்னா இதே கொஞ்சம் மனநிறைவாக இருக்கு, சுவையாகவும் இருக்கு.
சரி,
சர்க்கரை கலக்கல, எந்த ஒரு கலப்பும் இல்லாமல் வித்தியாசமா இருக்கு.
இந்த வாரம்.
எனக்கு தெரிஞ்சிருக்கும், இயற்கையா ஒட்டகப்பால் நீங்க தான் குடிக்கிறீங்க. நேற்று தமிழ் தேசியம் பேசுனீங்க, அதுக்கு தகுந்தால் நீங்க தான்.
ஏன்?
சீமான் தான் பெஸ்ட்.
எங்கேயா அவர் இந்த நேரத்தில்
இல்லை சொல்றேன், பச்சை பால் அவர் குடிக்கிறது இல்லை.
பொதுவாக நம்ம தமிழ்நாட்டிலேருந்து விருந்தினர்கள் யார் வந்தாலும் இந்த நாட்டில் வந்து கொடுத்து ஒட்டகப்பால் கொடுத்து உபசரிக்கிறாங்க. நம்ம ஊரில் பசுப்பால் நம்ம சாதாரணமாக வீடுகளில் மாடு வச்சுருக்கிறோம், ஆடு வச்சுருக்கிறோம். ஆட்டில் பெரும்பாலும் பால் கறக்கிற ரொம்ப ரேர். ஆனால் பசும்பால் நம்ம எருமை பாலாக இருந்தாலும் நம்ம நிறைய தயிர் சாப்பிட்றோம். சரி, இதில் தயிர் செய்ய முடியுமா?
செய்யலாம்.
ஒட்டகப்பாலில்
ஒட்டகப்பால், ஆட்டுப்பால்
தயிரை விட மோர் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க.
மோர், ஒட்டக மோர்.
வெண்ணெயை எடுத்துட்டு வெறும் மோர் இருக்குல்ல.
இந்த ஒரு படத்தில், ஏதோ ஒரு படத்தில் இந்த வடிவேலு ஜோக்கடி பாடல, டீ கடையில் உட்காந்துட்டு ஒட்டகத்தில் ஒட்டக பாலில் டீ போறியான்னு கேட்பாரு.
ஒன்னாவது புத்தகத்திலே ஒட்டகத்தை பார்த்துருக்கேன் நான்.
ஆச்சரியமா இருக்கு. சர்க்கரையே இல்லாம
இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் போட்டுருக்கீங்களா?
இதான் முதல் முறை. சர்க்கரையே இல்லாம
நம்ம ஃப்ரெஷ்ஷாக கறக்கும் போது கொஞ்சம் அது
நமக்கு நார்மலாகவே சில கொமட்டம் சாப்பிடும்போது குடிக்கும்போது கொமட்டம் அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. ஏதோ பாயாசம் குடிக்கிற மாதிரி இருக்கும்.
கொஞ்சம் பிளாக் டீ.
அதாவது நான் வந்து நாட்டு மாடு வச்சேன். என்கிட்ட இருக்கிறதெல்லாம் அழிஞ்சு போன பழைய நாட்டு மாடுகள்.
இப்போ பண்ணலையா சிவகங்கை?
அந்த ஒரு பண்ணையில் வந்து பேசினாப்ல.
நாட்டு மாடு தான். அதே மாதிரி சினையும் ஊசிலாம் நான் போடுறதில்லை. நாட்டு மாடை வச்சு தான் சினையும் போடுறோம். இப்போ அங்கே வந்து இப்போ 2 மாடு வந்து இப்போ கண்ணுக்குட்டி போட்டுருக்கு. பால் கறந்து போன வாரம் போகும்போது கண்ணுக்குட்டி.
ஏன்னா இது நாட்டு மாடு.
பச்சை பால் குடிச்சதே இல்லை.
சீம்பால் சீம்பால் பச்சை குடிக்க மாட்டாங்க.
சீம்பால் ஒன்று சொல்லுவாங்கல்ல,
அது சூடு பண்ணி
ஆட்சி பண்ணி ஒரு இது மாதிரி தான் சர்க்கரை.
ஒரு ஒட்டகம் எத்தனை லிட்டர் பால் தரும்?
ஒரு வேலைக்கு 8 லிட்டரு.
பசுமாடு மாடு.
ஏங்க பசுமாடு எங்கேங்க 1.5 லிட்டர் மேலே கறக்காதுங்க ஒரு வேளைக்கு. காலையில 1.5 லிட்டர், சாயந்தரம் 1 லிட்டர். அது உண்மையான பசுமாடு அதுதான்.
இப்போ வாங்க காட்டுறாங்க.
அதுக்கு மேல கறக்குனா கலப்பினமா இருக்குமே தவிர ஒரிஜினல் பசு அதிகபட்சம் காலைல 1.5 லிட்டர் மேல கறக்காதுங்க.
தமிழ்நாட்டில் வந்து எப்போ வந்து உங்களுக்கு நாட்டு மாடுகளை அழிக்கணுங்கிற சர்வதேச ஒரு
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹ். Nice to meet you.
السلام عليكم عمي، كيف حالك؟
கண்டிப்பாக கண்டென்ட் நல்லா அமைஞ்சது.
இது நேச்சுரலாக வந்து நம்ம
இதெல்லாம் என்ன?
அதுதானே பாரம்பரியம் உங்களுக்கு.
இதோட அடுப்பு தான் காவா சாய் பண்ணுறது எல்லாம்.
இது
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.